பாண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும் என் வாழ்வு நலமடையும் ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்ல உண்மை உடலுகள் வாழ்வில் ஆண்டவர் வல்லமை தருவது வல்லேயா ஆண்டவர் வாழ்வு தருவது அல்லேலூயா நீதிமான்களின் ஆன்மாக்கள் கடவுளின் கையில் உள்ளன கடும் தொல்லை எதுவும் அவர்களை தீண்டாது சாலமோனின் ஞானம் மூன்று ஒன்று இன்று இறந்தோரின் தினத்தை நாம் நினைவு கூறுகின்றோம் வாய்ப்புள்ள பொழுதே இறைவனை தேடாது தனக்கு குந்த விதத்திலே வாழ்ந்து இன்று இறைவனை காண முடியாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆன்மாக்கள் நமது ஜெபத்திற்காக ஏங்கி நிற்கிறார்கள் அவர்களுக்காக இன்று நமது ஜபத்தை ஏறெடுப்போம் அன்பின் நல்ல பரலோக பிதாவே இதோ இந்த வேளையிலே ஆன்மாக்களுக்காக நாங்கள் ஜபிக்கின்றோம் தங்களுடைய வாழ்நாட்களிலே மனம் போன போக்கிலே வாழ்ந்து தெரியாத அறியாது செய்த பாவங்களினால் இன்று பாதாளத்திலே இருந்து கொண்டு வேதனைகளை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மாக்களுக்காக உருக்கமாக நாங்கள் ஜிபிக்கின்றோம் அன்பின் நல்ல பரலோக பிதாவே இவர்கள் பாதாளத்தை காணாதபடிக்கு படிக்கு முது பரிவிறக்கத்தினாலே விண்ணகம் சேர வேண்டுமாய் முது கரங்களிலே அவர்கள் அமைதியை அனுபவிக்க வேண்டுமாய் ஆறுதலை அடைய வேண்டுமாய் நீர்தாமி முது தூய திரு ரத்தத்தினாலே அவர்களை எல்லாம் கழுவி மன்னிப்பினாலே அவர்களுக்கு விண்ணகத்தை பரிசலிக்க வேண்டுமாய் இதோ இந்த வேளையிலே ஒப்புக்கொடுத்துச் கொடுத்து அன்பின் நல்ல பரலோக பிதாவே எங்களது குடும்பங்களிலே மறித்தவர்கள் யாரும் நினையாத ஆண்மாக்கள் உத்தரிப்பு நிலையிலே இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் இன்றைய நாளிலே உமது பருவிறக்கத்தினாலே உமது தாராள மன்னிப்பினாலே மன்னிப்பினை அடைந்து விண்ணகத்திலே வர வேண்டுமாய் தூயவர் தூயவர் என்று ஓயாது உம்மை புகழக்கூடியவர்களாய் அவர்கள் மாறுவதற்கு உமது இரக்கத்தை இதோ இந்த வேளையிலே நாங்கள் கெஞ்சி மன்றாடுகின்றோம் நல்ல பரலோக பிதாவே இன்னுமாய் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாங்களும் எங்களுடைய வாழ்நாட்களிலே நீதிமான்களாய் வாழ்ந்து உமது கரங்களிலே நாங்கள் இலைப்பாற்றியை அடைவதற்கு கடும் தொல்லை எதுவும் எங்களை அணுகாதவாறு நாங்கள் வாய்ப்புள்ள பொழுதே உமை வாழ்வதற்கு எங்களது ஆத்துமத்தை காத்துக்கொள்வதற்கு எங்களுக்குமாய் நீர் அருள் தர வேண்டுமாய் ஒப்பு கொடுத்து ஜிபிக்கின்றோம் அன்பின் நல்ல பரலோக பிதாவே இந்த நாளிலே விண்ணக கதவுகள் திறக்கட்டும் உம்மை காண முடியாதவாறு பாதாளத்திலே பேரிரைச்சலோடு கூட பேர் மூச்சோடு கூட அவலத்தில் இருக்கக்கூடிய ஆன்மாக்கள் உமது பேர் இறக்கத்தினால விண்ணகம் வந்து சேர உமது பேர் இறக்கத்தை நாங்கள் மன்றாடுகின்றோம் அருள் புரியும் ஆசீர்வதியும் ஆமேன் இறந்த ஆன்மாக்கள் விண்ணகம் சேர்வார்களாக அமேன் தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன் வானகத் தந்தையே இறைவா உம்மை போற்றுகிறோம் இயேசுவே ஆண்டவரே உம்மை போற்றுகிறோம் தூய ஆவியானவரே உம்மை போற்றுகிறோம் மூவொரு இறைவா உம்மை போற்றுகிறோம் அருள் நிறை மறியே எங்கள் ஆண்டவரின் தாயே உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாணக தந்தையே இறைவா கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயறச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம் நீ தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம் எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம் எங்கள் இயேசுவே ஆண்டவரே காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம் இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம் இயேசுவே இன்று எங்களோடு தங்கும் எங்களை எமது விருப்பப்படி என்று உமது திருவழப்படியே வழி நடத்தும் எங்கள் தொழிலை முயற்சிகளை உழைப்பை படிப்பை வேலைகளை ஆசிர்வதியும் தூய ஆவியானவரே எங்கள் வழித்துணையாளரே இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய் ஆற்றலாய் சக்தியாய் இருந்தருளும் தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும் எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை அன்பை ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும் மூவொரு இறைவா இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசிர்வதியும் நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள் எங்கள் குடும்பத்தார் ஒற்றார் உறவினர் எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும் மேலும் உடல் நலம் குன்றியோர் உருவோர் கைவிடப்பட்டோர் தனிமையில் வாடுவோர் எளியோர் படிக்கும் மாணாக்கர்கள் ஆசிரிய பெருமக்கள் அரசு அலுவலர்கள் நாட்டு தலைவர்கள் விவசாயிகள் கடலில் பணிபுரிவோர் பிற தொழில் செய்வோர் துறவிகள் பங்கு தந்தையர் எங்கள் மறைமாவட்ட ஆயர் ஏனைய ஆயர்கள் திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம் அனைவரையும் ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தி அருளும் அம்மா மரி எங்கள் ஆண்டவரின் தாயே உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும் எங்கள் நல்ல தந்தையே கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம் எங்கள் வானகத் தந்தையே போற்றி போற்றி எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே போற்றி போற்றி தூய ஆவியானவரே போற்றி போற்றி மூவொரு இறைவா போற்றி போற்றி என்று போற்றி மகளும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையை ஆமை இந்த எங்கள் தந்தை குமது பேயதின போற்ற தேமது ஆட்சி வருக குமது திருமணம் என்னையில் நிறைவேறுவது போல

Big trimmer. அல்லாஹ்வே அல்லாஹ்வே உம் உடனே பிங்களூர் பேரு பெற்ற நீயே உடய திருவைத் தகியுமான இயேசுவும் ஆசீர் அருளு பெற்றவ